பைசன் இந்த ஏழு நாட்கள் முடிவில் உலக அளவில் எவ்வளவு கோடி ரூபாய் வசூல் சாதனை வந்து பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த வாரமும் வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து பல மடங்கு வந்து அதிகரித்திருக்கு. எந்த அளவுக்கு பல மடங்கு அதிகரித்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆவீங்க. இதை பற்றியும் பேச போகிறோம். ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ பார்த்தா இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மெயின் மேட்டர் போகலாமா? அதாவது வந்து எந்த விதமான பெரிய எதிர்பார்ப்பும் பெரிய ப்ரமோஷனும் இல்லாமல் வெளியான திரைப்படம் தான் பைசன். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும் சமயத்தில் இந்த திரைப்படத்தோட டியூட் டீசல் அப்படிங்கிற ரெண்டு திரைப்படம் வந்து வெளியானது. டியூ திரைப்படத்துக்கு அதிகமான ஸ்க்ரீ ஸ்க்ரீனும் அதிகமான ப்ரொமோஷனும் வந்து பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து மக்களோட கூட்டம் டியூ திரைப்படத்துக்கு ரொம்ப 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 ரொம்பவே அதிகமாக இருந்தது. சொல்லப்போனால் முதல் நாள் மட்டுமே வந்து முப்பது கோடி ரூபாய் வரைக்குமே இந்த டியூ திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருந்தது தான் பெரிய சாதனையாக தான் வந்து பார்க்கப்பட்டது. இது வரைக்கும் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து போய் கொண்டிருக்கு. இந்த ஒரு பெரிய போட்டிக்கு நடுவில் பைசன் திரைப்படம் முளைச்சி எழுந்து வந்திருப்பது இனிமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ முதல் நாள் இந்த திரைப்படத்துக்கு வந்த பாசிட்டிவான விமர்சனம் அடுத்தடுத்த நாட்கள் திரையரங்குகளை நோக்கி மக்களோட கூட்டத்தை வரவழைச்சிருக்கு. ஸோ மக்கள் வந்து இந்த திரைப்படத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா துருவ விக்ரம் அவர்களோட கெரியர்லையும் மாரி செல்வராஜ் அவர்களோட கெரியர்லையும் one of the best film obviously Bison திரைப்படத்தை பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பயங்கரமான திரைப்படம் கொடுத்தவர்லாம் மாரி செல்வராஜ். ஆனால் அவரோட கெரியர்லேயே இது பெஸ்ட் ஃபிலிம்னா இந்த திரைப்படம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. வசூலும் சரி இந்த திரைப்படத்துக்கு நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து கொண்டு தான் இருக்கு. முதல் நாள் ரெண்டு கோடியில் ஆரம்பிச்சது நாலு கோடி, ஆறு கோடி, எட்டு கோடி, பன்னெண்டு கோடின்னு வந்து வசூல் வந்து மேலே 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 வந்து போய் கொண்டு இருக்கு. இப்போ தான் வந்து வீக் டேஸ் வந்து வந்ததால் வந்து வெனஸ்டேலேருந்து கொஞ்சம் வந்து வசூல் வந்து லைட்டாக டவுன் ஆகுது. அதுவும் வந்து ஸ்டாண்டர்டாக தான் வந்து டவுன் ஆனது. அந்த டவுனும் வந்து கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் டிக்கெட் புக்கிங் வந்து பல மடங்கு வந்து அதிகரித்திருக்கு. எஸ் வந்து பைசன் திரைப்படத்தோட டிக்கெட் புக்கிங் கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து எயிட்டி டூ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆனால் அந்த படத்தோட தயாரிப்பாளர் முதல் வாரம் வீக்கெண்டில் தான் வந்து அதிகமான டார்கெட் வந்து பண்ணுவாங்க. அதாவது ஃப்ரைடே நைட் அதுக்கப்புறம் சாட்டர்டே தான் வந்து அதிகமான டார்கெட் பண்ணுவாங்க. சண்டே கூட வந்து கொஞ்சம் டவுன் ஆகிடும். அதனால இந்த ரெண்டு நாட்கள் ரொம்ப டார்கெட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் பைசன் திரைப்படம் ரிலீஸ் ஆன முதல் முதல் வாரம் சாட்டர்டே பயங்கரமான வசூல் வந்து பண்ணுது. அதுக்கப்புறமா வந்து இரண்டாவது வாரம் Saturday night Saturday Friday night and Saturday ஃபுல்லாகவே வந்து முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம் தான் வசூல் வந்து அதிகரித்திருக்கு. கிட்டத்தட்ட eighty nine percentage of ticket வந்து புக் ஆகியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஜூ திரைப்படத்தை விட இந்த வாரம் வந்து அதிகமான டிக்கெட் வந்து புக் பண்ணி புக் ஆகியிருக்கு. ஜூ திரைப்படத்துக்கு கூட செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டிக்கெட் மட்டும்தான் சோல்ட் ஆகியிருக்கு. ஆனால் பைசன் திரைப்படத்துக்கு கிட்டத்தட்ட eighty nine percentage of ticket வந்து சோல்ட் ஆகியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த திரைப்படம் ஜூ திரை போன வாரத்தை விட இந்த வாரம் வந்து வசூல் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். இதுனா இது வரைக்குமே இந்த திரைப்படம் நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் உலக அளவில் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த சாட்டர்டே அண்ட் சண்டே முடிவில் கண்டிப்பாக ஐம்பது கோடி வந்து தாண்டி வந்து டியூ திரைப்படம் போய் போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய லாபத்தை தயாரிப்பு நிறுவனத்திற்கு ஜூ திரைப்படம் கொடுத்திருக்கு, சாரி பைசன் திரைப்படம் கொடுத்திருக்கு. அதே மாதிரி மிகப்பெரிய லாபத்தை ஜூ திரைப்படம் கொடுத்திருக்கு. வெறும் பதினைந்து கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட பைசன் திரைப்படம் இப்போ ஐம்பது கோடி ரூபாய் தாண்டி வந்து போய் கொண்டிருக்கு. வெறும் இருபத்தைந்து கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட ஜூ திரைப்படம் இப்போ நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து போய் கொண்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு வந்து பைசன் திரைப்படம் எந்த அளவுக்கு பிடித்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.